அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட weekly contract closing put options பையர்ஸ்க்கெல்லாமே ஒரு ஜாக்பாட் மாதிரி இருந்தது. இன்றைக்கி காலையில் வந்து சில இடையூறுகளை வந்துட்டு முடிவெடுக்கும் திறனில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இண்டெக்ஸ் ரேஷியோ ப்ராப்ளம் இருந்தது. இண்டெக்ஸ் ரேஷியோ பிரச்சனை நிஃப்டிக்கும் சரி பேங்க் நிஃப்டிக்கும் சரி இண்டெக்ஸ் ரேஷியோ பிரச்சனை காலையில் இருந்தது. அதற்கு பின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் ஓப்பனுக்கு மேலே நம்மளுக்கு வந்துட்டு க்ளோசிங் கிடைச்சது கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நெகட்டிவ் ஓப்பன் நெகட்டிவ் ஓப்பன் கொடுத்துட்டு திருப்பி மார்க்கெட்டை ஹை பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், ஓப்பன்லேருந்து மார்க்கெட் மேலே போயிருக்கு. அதற்கு பின் வந்துட்டு எஸ்டர்டே லோவை கட் பண்ணினதுக்கப்புறம் சந்தை மேலே வரல. இது மிக முக்கியமான ஹிண்ட். அதாவது நேற்று ஓப்பனுக்கு மேலே மார்க்கெட் க்ளோஸ் ஆனது சந்தைக்கு ஒரு நல்ல விஷயம். ஆனால் அந்த ஓப்பனோடைய லோ நம்மளுக்கு பிரேக் ஆயிருக்கு. அந்த பிரேக் ஆனதுக்கப்புறம் சந்தை அதற்கு மேலே வரக்கு முயற்சியே பண்ணல. அப்புறம் ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்துருக்கணும். ஆப்ஷன் டேபிள் நம்மளுக்கு வந்து வைடு ஸ்ட்ராங்கல் கொடுத்துருந்தாங்க. வைடு ஸ்ட்ராங்கல் எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு காலும் இருபத்தி இரண்டாயிரம் புட்டு கொடுத்துருந்தாங்க. அப்போ கேப் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. அதனுடைய மையப்பள்ளி இருபத்தி ரெண்டு நூற்றம்பது. காலையில் அட்டவணை யார் பார்த்துருந்தாங்களோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருபத்தி ரெண்டு நூற்றி ஐம்பது நம்மளுக்கு வந்துட்டு மையப்புள்ளி. அப்போ அந்த இடத்துல தான் மார்க்கெட்டை வந்துட்டு ரொம்ப நேரம் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பக்கவாட்டு நகர்வுக்கு கொண்டு போயிருக்காங்க. அதற்கப்புறம் தான் வீழ்ச்சி அடைந்துள்ளது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் யாரெல்லாம் இன்றைக்கி பின்தொடர்ந்தீங்க அப்படிங்கிறத பாருங்கள். இன்றைக்கி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு கால்லையும் இரநூறு கால்லையும் மிக அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் காலில் வந்துட்டு பில்டப் ஆயிருந்தது. அப்போவே நம்ம காலையிலேயே நம்ம ஒரு குறிப்பு கொடுத்தோம். கால் சைடு வந்துட்டு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகுது அப்படின்னா அது பையர் அப்படிங்கிறது பொருள் அல்ல. விலை ஏற்றம் அடையும் போது அது ஒரு தாக்கத்தையும் விலை இறக்கத்திற்கு ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தும். அப்போ விலை இறக்கம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு அதனுடைய தன்மை வேற அப்படிங்கிறது இன்னைக்கு புரிஞ்சிருக்கணும். ஏனென்றால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது பொதுவாகவே நீங்கள் பைய பை பொசிஷனும் ஓப்பனாக வைத்திருக்கலாம், செல் பொசிஷனும் ஓப்பனாக வைத்திருக்கலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னாலே பையருக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்படி இல்லை. எந்த பொசிஷன் வேணாலும் ஓப்பனில் இருக்கலாம். ஆக மொத்தம் பை பண்ணவங்க செல் பண்ணாமல் இருக்கிறது தான் ஓப்பன். செல் பண்ணவங்க அந்த பொசிஷனை பை பண்ணாமல் இருக்கிறது ஓப்பன். அப்போ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகிறது வந்து விலையேற்றம் ஏற்றம் இறக்கத்திற்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அப்போ இன்றைக்கி வந்து சந்தை இறங்குமுகமாக மாறும்போது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு இரநூறு கால்லையும் முந்நூறு கால்லையும் மிக அதிகமாக உயர்ந்தது. யாரெல்லாம் பார்த்தீர்கள் அப்படின்னு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி சந்தையோட ஹை லோ பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி எழுபது புள்ளிகள் நம்மளுக்கு ஒரு பயணம், நல்ல பயணம்னு சொல்லலாம். நல்ல தாக்கம் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ மார்க்கெட் முடிஞ்சதின் அடிப்படையில் இருபத்தொன்று தொள்ளாயிரத்து ஐம்பது புட் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரம் புட், இருபத்தி ரெண்டு இரநூறு கால் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இருந்தது. மல்டிபிள் ஹெஜ்ஜாகவும் மாறிடுச்சு கடைசியில். இருபத்தி ரெண்டு இரநூறு கால் பாருங்கள், நூற்றி நாற்பது ரூபாய் நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ், நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் ஹை வச்சுருக்காங்க. அதே மாதிரி இருபத்தி இரண்டாயிரம் புட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு ரூபாய் நாற்பத்தி ஐந்து பைசா லோ, ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் எழுபது பைசா, நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு தான் முடிஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாமே ஒரு நல்ல ஜாக்பாட்டோட மூமெண்ட். இது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு தெரியாது. நம்ம சொல்லியிருக்கிறோம் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் கண்டிப்பாக லோ பிரேக் பண்ணுன்னு சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி இரண்டாயிரம் புட் நம்மளுக்கு நாலு ரூபாய் லோ வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாற்பது ரூபாய்க்கு பக்கம் ஹை போயிட்டு திருப்பி நாற்பது ரூபாயிலிருந்து நாலு ரூபாயை பிரேக் பண்ணி மூணு நாற்பத்தஞ்சு வந்துட்டு மூணு ரூபா நாற்பத்தஞ்சு பைசாலேருந்து ஐம்பத்தி ரெண்டு எழுபது போயிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் உற்று நோக்கி இருந்தால் தெரியும். காலையில் இவங்க நல்ல பாசிட்டிவில் இருந்தாங்க. என்ன பாசிட்டிவில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சந்தை நம்மளுக்கு வந்துட்டு மைனஸில் தான் இருந்திருக்காங்க. இவங்க ஆறு ரூபா பதினஞ்சு பைசா ப்ரீவியஸ் க்ளோஸ், அதற்கு கீழே லோ வச்சுருக்காங்க அப்படின்னா அப்போ டிகே அப்படிங்கிறது எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறதே நீங்கள் புரியணும். அதற்காகத்தான் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் நீங்கள் என்ன ஸ்டாப் லாஸ் போட்டாலும் அதை ட்ரிகர் பண்ணும் அப்படிங்கிறத நான் முதல்ல சொன்னேன். அப்போ இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ஓடிஎம் ஆப்ஷன்ஸை போய் நம்ம காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது பதினைந்துலேயே நீங்கள் எடுத்திருக்க கூடாது அப்படின்னு சொன்னேன். எடுத்துருக்கலாம், ஆனால் எடுத்திருந்தா நீங்கள் அதை வெயிட் பண்ணக்கூடாது, அதில் கிடைக்கக்கூடிய லாபமும் நஷ்டமும் நீங்கள் வந்துட்டு உறுதி செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இரண்டு முப்பதுக்கு, அதாவது காலையில் போட்ட லோவை நம்மளுக்கு மதியம் இரண்டு முப்பதுக்கு வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க, புட் ஆப்ஷன் லோ பிரேக் பண்ணுதுன்னா மார்க்கெட் என்ன பண்ணணும், ஹை பிரேக் பண்ணணும். ஆனால் இங்கே ஹை பிரேக் பண்ணவே இல்லை. மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்க, இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பதுல இருந்தாங்க. அப்போது மார்க்கெட் இரநூத்தி ஐம்பது புள்ளிகள் மைனஸில் இருக்கும்போதும் கூட இருபத்தி இரண்டாயிரம் புட் என்ன பண்ணியிருக்காங்க, லோ பிரேக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு முக்கிய குறிப்பாக நீங்கள் பார்க்கணும். அதனால தான் ஓடிஎம் ஆப்ஷன்ஸை வந்துட்டு நீங்கள் ஜாக்கிரதையாக பண்ணணும். அதற்காக ஒரு ஸ்டாப் லாஸை போட்டு நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயம் ஓடிஎம் ஆப்ஷனில் கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா முழுக்க முழுக்க அது டைம் வேல்யூ இருக்கிறது. அடுத்தது இந்த குறிப்பை யார் பார்த்தீங்கன்னு தெரியாது.
சந்தை நம்மளுக்கு ஒரு ம பத்து முப்பது மணி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபியூச்சர் வந்துட்டு இருபது புள்ளிகள் நம்மளுக்கு டிஸ்கவுண்டில் இருந்தாங்க. இது யாரெல்லாம் யார் பார்த்தீங்க அப்படிங்கிறத பாயிண்ட் அவுட் பண்ணுங்கள். அடுத்த எக்ஸ்பைரி அடுத்த எக்ஸ்பைரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி இரண்டாயிரம் புட், இருபத்தி மூவாயிரம் கால், இருபத்தி ரெண்டு ஐநூறு கால், இருபத்தி ரெண்டு முந்நூறு கால், இருபத்தி ரெண்டு இரநூறு கால், இருபத்தி ரெண்டு நானூறு கால். இது வந்து ஒரு மல்டிபிள் ஹெச். அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூவாயிரத்துக்கும்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு மையப்புள்ளியாக இருக்கும். இருபத்தி ரெண்டு ஐநூறு கொண்டு வந்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பதாக இருக்கும். அடுத்தது இருபத்தி இரண்டாயிரம் புட் நம்மளுக்கு வந்துட்டு கடைசியாக இருபத்தி ரெண்டு இரநூறு கால் குறைவாக இருக்குது. அப்போது இருபத்தி ரெண்டு நூறு புட்டாக இருக்கும். அப்போது இந்த மல்டிபிள் ஹெட்ஜ் வச்சுருக்கும் போது சந்தை நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி இரண்டாயிரம் புட் அப்படின்னா நம்மளுக்கு நூற்றி எழுபது ரூபா லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ். நம்மளுக்கு கடைசி நேரத்தில் வீழ்ச்சினால் எப்படி முடிஞ்சிருக்காங்க தெரியாது. இருந்தாலும் நூற்றி எழுபது அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி முப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான புள்ளி. இருந்தாலும் அந்த இருபத்தி இரண்டாயிரம் கால் போட்டு நம்ம பார்த்து கொள்ளலாம். இப்போது வீக்லி கான்டாக்ட் பாருங்கள். இவங்க வந்து கால் சைடு பத்து ரூபா ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி இரண்டாயிரத்தி பத்து அப்படிங்கிறது வீக்லி ஃபியூச்சர் நைன்த்து, அதாவது பதினாறு மே கான்ட்ராக்டோட ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்து இருக்குது. ஸ்பாட்டு இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு. அப்போது இருபத்தி இரண்டாயிரம் மையமாக வச்சுக்கலாம். இருபத்தி ரெண்டாயிரம் கால் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு, இருபத்தி ரெண்டாயிரம் புட் நூற்றி எழுபத்தெட்டு ரூபா ஹை வச்சுருக்காங்க. அப்போது இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி இரண்டு அப்படிங்கிற இடம். இவங்க நூற்றி எழுபதுனா இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பது, இவங்க நூற்றி எண்பதுனா இருபத்தி ரெண்டு நூற்றி எண்பது. அப்போ சந்தையோட மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாளைய தினம் இருபத்தி ரெண்டு நூற்றி எண்பது மேல் முகத்திலையும் இருபத்தி ஒன்று எட்நூற்றி முப்பது கீழ் முகத்திலையும் ஃபியூச்சருக்கு ரொம்ப இம்பேக்டடாக இருக்க போகிறாங்க. அப்போது நாளைய தினத்தில் வந்து ஓப்பனுக்கு மேலேயும் கீழேயும் எப்படி இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலேயும் கீழேயும் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து ரேஞ்ச் நம்மளுக்கு பெருசாக இருக்கிறனால ஒரு மொமெண்டம் இருந்தாகணும். நாளைய தினம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். அதற்கு முக்கியத்துவமாக இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்து விடலாம்.
இம்ப்ளைடு வாலிட்டி நம்மளுக்கு பதினஞ்சு ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லாவே இருக்குது. அந்த இம்ப்ளைடு வாலிட்டிட்டி அதிகமாக இருக்கலாம், மொமெண்டம் பெருசாக இருக்கலாம். நாளை அட்டவணையும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து முடிவு செய்யலாம். இப்போ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரத்தில் ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது இருக்குது. அதற்கு அடுத்தபடியே அதிகம் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு இந்த அறுபதுனாயிரம் அறுபத்தி ஏழு அப்படி இருக்குது. இங்கே கால் சைடு அதிகமாக இன்றைக்கி சந்தை இறங்கு முகத்தில் இருந்திருக்காங்க. கால் சைடு அதிகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே ஒரு லட்சத்தி இருபதுனாயிரம் ஒரு லட்சத்தி அறுபதுனாயிரம் இங்கே அப்படி தான் இருக்குது. கா கால் சைடு ஒரு லட்சத்தி ஏன் நம்மளுக்கு பார்த்தீங்களா அந்த ஆப்ஷன் டேபிளில் எதெல்லாம் அதிகமாக இருந்ததோ அங்கெல்லாம் நம்மளுக்கு இம்பேக்டடாக இருக்குது. அப்போது இதனை உற்று நோக்கி நம்ம பார்க்கணும். அப்படி நம்மளுக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நாளை தினம் ஆப்ஷன் டேபிள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்ம அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுத்தது கிடையாது. இருந்தாலும் சிலர்லாம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஓப்பன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி கொஞ்சம் நம்ம குறிப்பெடுத்து பார்த்துட்டு வர்றோம். இந்த குறிப்பை நீங்களும் ஆய்வு செய்து முடிவு செய்யுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு பல வகையில் மாறுபடும். சந்தை ப்ரீமியத்தில் இருக்கும்போதும் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும்போது ப்ரீமியம் ப்ரைஸ் அதிகம் அப்படிங்கும்போதும் சந்தை டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இறக்கம் இதற்கு தகுந்த மாதிரி மாறுபட்டுட்டு இருக்கும். அதனால் இதனை கொஞ்சம் ஆய்வு செய்து தான் நீங்கள் முடிவு செய்யணும். இது மாறிக்கொண்டே இருக்கும்போது உங்களை ஓவர் ட்ரேட் செய்ய வைக்கும் கூட உங்களுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் வந்துட்டு இது மனக்கட்டுப்பாடு இருக்கிறவங்களும் இதனை நன்றாக உற்று கவனித்து இதில் வாய்ப்பு எப்போது இருக்கோ அப்போ அதில் உள் நுழையணுன்ட்டு இருக்கிறவங்களுக்கு இது சிறப்பாக இருக்கும். அதனால் வந்துட்டு இதில் ஆய்வு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த ஆப்ஷன் செயின் எல்லாம் நீங்கள் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நாளை தினம் எப்படி இருக்குது, ஆப்ஷன் அட்டவணை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடராய்வு செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.